நாட்டுப்பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே கலிக்கநாயக்கன்பட்டி ஊராட்சியில் மக்கள் தொடர்பு முகாம் மாவட்ட ஆட்சியர் பூங்குடி தலைமையில் நடைபெற்று வருகிறது. அடாவடித்தனம் செய்த ரவுடிகளை பிடித்து சிறப்பு செய்த காவல்துறை. திருவள்ளூர் மாவட்டம் மப்பேடு பகுதியிலுள்ள ஸ்வீட் பேக்கரி கடையொன்றில் பட்டாக்கத்தியை காட்டி 1000 ரூபாய் மாமூல் வாங்கி செல்லும் ரவுடிகளின் மிரட்டல் சிசிடிவி காட்சிகள் வெளியானதைத் தொடர்ந்து ரவுடிகளை கைது செய்தனர் காவல்துறையினர். போலீசார் பிடிக்க முற்பட்ட போது தப்பி ஓடிய ரவுடிகள் வழுக்கி விழுந்ததில் காலில் எலும்பு முறிவு ஏற்பட்டது. ஊட்டியிலிருந்து 300க்கும் மேற்பட்ட சமையல் கேஸ் காலி சிலிண்டர்களை ஏற்றி வந்த லாரி கல்லாறு பத்தடி பாலம் அருகே வந்து கொண்டிருந்த போது வலது பக்க பின் சக்கரம் வெடித்து தீப்பிடித்து எரிய தொடங்கியது. லாரி டிரைவர் தியாகராஜன் லாரியில் இருந்த தீயணைப்பு கருவியை பயன்படுத்தி தீயை அணைக்க முயன்றார். ஆனால் மளமள என எரிய தொடங்கியதை அடுத்து மேட்டுப்பாளையம் தீயணைப்பு துறைக்கு தகவல் தெரிவித்தார். தீயணைப்பு வீரர்கள் 2 மணி நேரம் போராடி தீயை அணைத்தனர். இப்பகுதியில் 2 மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து வாகன போக்குவரத்தை சீர்படுத்தினர். கோவை உக்கடம் கரும்புக்கடை ஆத்துப்பாலம் இந்த பகுதியிலிருந்துதான் ஆத்துப்பாலம் கடந்து பாலக்காட்டிற்கும் பொள்ளாச்சிக்கும் பாதை பிரிகிறது. ஆத்துப்பாலத்தை யாரும் மறந்திருக்க முடியாது. ஆத்துப்பாலத்தை கடக்காமல் தென்பகுதிக்கு செல்ல முடியாது. உக்கடத்திலிருந்து ஆத்துப்பாலம் வரை மேம்பாலப்பணி நடைபெறுவதால் அந்த பகுதி வீடுகளுக்கும் கடைகளுக்கும் அரசாங்கத்தால் அப்புறப்படுத்தப்பட்டு இப்பொழுது அடையாளம் தெரியாமல் ஆகிவிட்டது. ஏற்கனவே வருடக்கணக்காக இந்த மேம்பால பணி நடந்து கொண்டிருக்கிறது. இதனால் பொதுமக்களுக்கும் வாகன ஓட்டிகளுக்கும் அப்பகுதி குடியிருப்பு வாதிகளுக்கும் பல்வேறு இடையூறுகளுக்கு ஆளாகி வருகிறார்கள். இன்னும் எத்தனை காலம் இந்த பணி நடக்கும் என்பது தெரியாது. இந்த பணியை எடுத்த ஒப்பந்ததாரர் வாகன ஓட்டிகளையும் அப்பகுதி பொதுமக்களையும் மனதில் கொண்டு பணிகளை துரிதப்படுத்தி விரைந்து முடிக்க வேண்டும் என்பது அனைவரின் வேண்டுகோளாக உள்ளது. மிக்ஜாம் புயல் மழையின் போது வடசென்னையில் எண்ணூர், மணலி, புதுநகர் உள்ளிட்ட பகுதிகளில் மழைநீருடன் கச்சா எண்ணெய் கழிவு கலந்தது. இதனால் 9 மீனவர் கிராமங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. 10,000த்திற்கும் மேற்பட்ட வீடுகளில் எண்ணெய் கழிவு பதிந்துள்ளது.
சென்னை பெட்ரோலியம் கார்ப்பரேஷன் என்ற CPCL நிறுவனமே காரணம் என பசுமை தீர்ப்பாயத்தில் தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் அறிக்கை தாக்கல் செய்துள்ளது. சென்னையில் மகரிஷி சாந்திபினி ராஷ்டிரிய வேத வித்யா பிரதிஷ்தான் மற்றும் யோகா சேமா அறக்கட்டளை சார்பில் வேத சம்மேளனம் என்ற நிகழ்ச்சி சென்னை திருவல்லிக்கேணியில் நேற்று நடந்தது. நிகழ்ச்சியை கவர்னர் ரவி துவக்கி வைத்தார். பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன் ரிஷிகளால் உருவாக்கப்பட்ட வேதங்கள்தான் பாரத பண்பாட்டிற்கு சாரமாகவும் பாரதத்தின் தாயாகவும் உள்ளன. வேதங்களை பாரதத்தின் தாய் என கவர்னர் ரவி பேசினார். இன்று டெல்லியில் நடந்த பாராளுமன்ற மக்களவையில் நுழைந்த 2 பேர் பார்வையாளர் மாடத்தில் இருந்து எம்பிக்கள் அமர்ந்திருக்கும் டேபிள் மேல் தாவி குதித்து வந்து கலர் பொடி குண்டுகளை வெடிக்க செய்தனர். பாராளுமன்றத்திற்கு வெளியே ஒரு ஆணும் பெண்ணும் கலர் குண்டுகளை வெடிக்க செய்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்களை போலீசார் கைது செய்தனர். பாராளுமன்றத்திற்குள் கலர் குண்டுகள் வெடிக்க செய்த அந்த இரு குற்றவாளிகள் மைசூர் பாஜ MP Pratap Simha பரிந்துரையில் பாஸ் வைத்திருந்தனர். வெடிகுண்டு பிரச்சனையால் பாராளுமன்றம் ஸ்தம்பித்தது. பிறகு 4 பேரை கைது செய்த பின் மக்களவை கூட்டம் தொடர்ந்தது.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915 மற்றொரு எண் 9944341033.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.